உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளால் தவித்துக் கிடக்கிறீர்களா? நீங்கள் கையேந்திக் கேட்கும் துஆக்கள் அல்லாஹ்வை சென்றடையவில்லையோ என்று கவலைப்படுகிறீர்களா? கடன் சுமை, தீராத நோய், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், திருமணம் தள்ளிப்போவது, குழந்தை பாக்கியமில்லையே என்ற ஏக்கம். இப்படிப்பட்ட பாரங்கள் உங்கள் இதயத்தை அழுத்திக் கொண்டிருக்கிறதா? மனம் தளர வேண்டாம். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் கவலைகளுக்கு ஒரு வழிகாட்டப் போகும் நேரம்தான் தஹஜ்ஜுத். அல்லாஹ்விடம் நேரடியாகப் பேசி உங்கள் தேவைகளை முன்வைக்க இதைவிட சிறந்த ஒரு வழி இல்லை. இந்த ஒரு தஹஜ்ஜுத் துஆ நீங்கள் கனவில் கூட நினைக்காத நன்மைகளை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் வல்லமை படைத்தது. உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த துஆவை கேட்பது எப்படி என்று இந்த பதிவில் நாம் படிப்படியாக பார்க்கப் போகிறோம். இப்போது தஹஜ்ஜுத் தொழுகையை எப்படி தொழுவது என்று பார்க்கலாம். இது மிகவும் எளிமையானது. எல்லா வணக்கத்திற்கும் எண்ணம்தான் அடிப்படை. கிப்லாவை முன்னோக்கி நின்று உங்கள் உள்ளத்தில் அல்லாஹ்வுக்காக சுன்னத்தான தஹஜ்ஜுத் தொழுகையின் இரண்டு ரகத்துகளைத் தொழுகிறேன் என்று எண்ணிக்கொண்டால் போதுமானது. வாயால் மொழிய வேண்டிய அவசியமில்லை. பிறகு அல்லாஹூ அக்பர் என்று கூறி தொழுகையைத் தொடங்குங்கள். தஹஜ்ஜுத் தொழுகையை இரண்டு இரண்டு ரகத்துகளாகத் தொழ வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு ரகத்துகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக எட்டு ரகத்துகள் தொழுது பிறகு மூன்று வித்ர் தொழுவார்கள். உங்களால் முடிந்தால் எட்டு ரகத்துகள் அல்லது அதற்கு மேலும் தொழலாம். முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் இரண்டு ரகத்துகள் தொழுவதையாவது பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். எண்ணிக்கையை விட தொடர்ச்சியாகச் செய்வதில்தான் அதிக மகத்துவம் இருக்கிறது. சூரா ஃபாத்திஹாவுக்குப் பிறகு உங்களுக்கு தெரிந்த குரான் வசனங்களை ஓதலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் நீண்ட நேரம் நிற்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். எனவே உங்களுக்கு நீண்ட சூறாக்கள் தெரிந்தால் அவற்றை ஓதுவது மிகச் சிறந்தது. சூரா யாசீன், சூரா முல்க் போன்ற சூறாக்களை ஓதலாம். ஒருவேளை நீண்ட சூறாக்கள் தெரியாவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தெரிந்த சிறிய சூறாக்களை ஓதியாவது தொழுங்கள். அல்லாஹ் உங்கள் தகுதியை பார்ப்பதில்லை, உங்கள் முயற்சியைத்தான் பார்க்கிறான். இப்போது நாம் மிக முக்கியமான பகுதிக்கு வந்துவிட்டோம். தஹஜ்ஜுத் தொழுகையின் ஆன்மாவே துஆதான். உங்கள் தொழுகையை முடித்த பிறகு நீங்கள் கேட்கும் அந்த துஆவுக்காகத்தான் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. எப்போது எப்படி துஆ கேட்பது? துஆ கேட்பதற்கு இரண்டு மிகச் சிறந்த இடங்கள் உண்டு. ஒன்று, தொழுகையில் நீங்கள் செய்யும் சுஜூதில்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாக இருப்பது சுஜூதில்தான். எனவே அதில் துஆவை அதிகப்படுத்துங்கள். சுஜூதில் உங்கள் தாய்மொழியில் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் வார்த்தைகளைக் கொண்டு அல்லாஹ்விடம் கேளுங்கள். இரண்டாவது, தொழுது முடித்து சலாம் கொடுத்த பிறகு இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடம் மன்றாடுவது. துஆ கேட்பதற்கும் ஒரு அழகான முறை இருக்கிறது. முதலில் அல்லாஹ்வை புகழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி அவனது திருநாமங்களைக் கூறி அவனை பெருமைப்படுத்துங்கள். அடுத்து நம் உயிருக்கும் மேலான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லுங்கள். பிறகு உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள். அஸ்தஃபிருல்லாஹ், யா அல்லாஹ், நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக என்று மனமுருகிக் கேளுங்கள். அதன் பிறகு உங்கள் தேவைகளை ஒவ்வொன்றாக தெளிவாக அல்லாஹ்விடம் வையுங்கள். உங்கள் கடன் தீர வேண்டுமா? நோய் குணமாக வேண்டுமா? நல்ல வாழ்க்கை துணை வேண்டுமா? குழந்தை பாக்கியம் வேண்டுமா? பிள்ளைகள் நல்லவர்களாக இருக்க வேண்டுமா? உங்கள் மனதின் பாரங்களையெல்லாம் கண்ணீரோடு இறக்கி வையுங்கள். கேட்டது உடனடியாக கிடைக்கவில்லை என்றால் மனம் சோர்ந்து விடாதீர்கள். உங்களுக்கு எது சிறந்தது, எப்போது சிறந்தது என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவன். அவன் உங்கள் துஆவிற்கு மூன்று வழிகளில் பதிலளிக்கிறான். நீங்கள் கேட்டதையே தருவான், அல்லது அதைவிடச் சிறந்ததைத் தருவான், அல்லது உங்கள் துஆவின் பரக்கத்தால் உங்களுக்கு வரவிருந்த ஒரு தீமையை தடுப்பான். இறுதியாக மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறி ஆமீன் என்று உங்கள் துஆவை முடியுங்கள். திருக்குரான் அல்லாஹ் சொல்றான், மீனின் வயிற்றில் இருந்த அவர் இருள்களிலிருந்து லா இலஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துஆவின் பொருள், உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மீனுடையவர் யூனுஸ் நபி மீனின் வயிற்றில் இருந்தபோது செய்த பிரார்த்தனை. எந்த ஒரு முஸ்லிம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இதை கொண்டு பிரார்த்தனை செஞ்சாலும் அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை. திர்மிதி. இன்னொரு அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் மேல சத்தியமா ஒரு நம்பிக்கையாளர் இந்த துஆவைக் கொண்டு பிரார்த்திச்சா அவர் கேட்பதை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் என்று சொன்னதா வருது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்வின் மீது சத்தியம் செஞ்சு சொல்றாங்கன்னா அந்த வார்த்தைகளோட வலிமையும் உண்மையும் எவ்வளவு ஆழமானதா இருக்கும். இந்த திக்ரோட மகத்துவத்தை முழுசா புரிஞ்சுக்க நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்த அந்த சூழலை நாம கற்பனை செஞ்சு பார்க்கணும். அவங்க ஒரு இருள்ல இல்ல, மூணு இருள்கள்ல சிக்கி இருந்தாங்க.
கடலோட மேல்பரப்பே இருட்டா இருக்கும். அப்போ அதோட ஆழம் எப்படிப்பட்ட இருட்டா இருந்திருக்கும்? இது எல்லாமே நடந்தது பகல்ல இல்ல, கும்மிருட்டான இரவுல. இந்த மூணு அடர்த்தியான நம்பிக்கையே இல்லாத இருள்களுக்கு நடுவுல இருந்துதான் அந்த வார்த்தைகள் பிறந்ததுதான் அந்த துஆ. நம்ம மனித அறிவுக்கு அந்த நிலைமையிலிருந்து தப்பிக்கிறது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. ஆனா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேற எந்த மனுஷன்கிட்டயும் உதவி கேட்கல, எந்த பொருள் மேலையும் நம்பிக்கை வைக்கல. நேரடியா அல்லாஹ்வோட பேசினாங்க. இப்போ மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த சக்தி வாய்ந்த திக்ரை தஹஜ்ஜத் தொழுகையில எப்படி பயன்படுத்துறது? தஹஜ்ஜத் தொழுகையோட சுஜூத் ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமா இருக்கிற இடம். உங்க நெற்றி பூமியில படுற அந்த பணிவான நிலையில சுஜூதோட தஸ்பீஹ்களை ஓதினதுக்கு அப்புறம் இந்த திக்ரை ஓதுங்க. இதை மூணு முறை, அஞ்சு முறை, ஏழு முறைன்னு உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதலாம். அதுக்கப்புறம் உங்க சொந்த தேவைகளை உங்க தாய்மொழியிலேயே உங்க சொந்த வார்த்தைகள்ல அல்லாஹ் கிட்ட கேளுங்க. முக்கியமான விஷயம், இதை ஒரு மந்திரம் மாதிரி அர்த்தம் புரியாம சொல்றதை விட ஒவ்வொரு வார்த்தையோட ஆழத்தையும் உணர்ந்து சொல்றதுதான். உங்க இயலாமையை உணருங்க, அல்லாஹ்வோட மகத்துவத்தை உணருங்க, உங்க பாவங்களை நினைச்சு வருந்துங்க, கண்ணீரோட கேளுங்க. நிச்சயம் மீனின் வயிற்றிலிருந்து தன் நபியை காப்பாற்றிய இறைவன் உங்க கவலைகளின் இருளிலிருந்து உங்களையும் காப்பாற்றுவான். உங்கள் வாழ்க்கை தேக்கமாக இருக்கிறதா? மனசுக்குள் ஒரு பாரம், ஒரு தயக்கம், ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறதா? கடந்த கால தவறுகள், நீங்கள் செய்த சறுக்கல்கள் உங்கள் மனதை அழுத்துகிறதா?